Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
சிலை வைத்தால் கோவில் ஆகுமா என பேசி சட்டமன்ற உறுப்பினர் ராஜாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக நகர்மன்ற துணைத் தலைவர் கண்ணன் தலைமையில் உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்ததால் பரபரப்பு. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் நகராட்சி நகர்மன்ற கூட்டமானது நகர்மன்ற தலைவர் உமாமகேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. இதில் அதிமுக, திமுக கட்சியைச் சேர்ந்த வார்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் ராஜா கலந்து கொண்டார். அப்போது அதிமுக நகர்மன்ற துணைத் தலைவர் பல்வேறு திட்டங்களை முறையாக செய்யவில்லை எனவும் அதனை எவ்வாறு செய்ய வேண்டுமென பல்வேறு ஆலோசனைகளை பேசிக் கொண்டிருந்த போது அதற்கு சட்டமன்ற உறுப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு எதிர்ப்பான கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருந்தார். தொடர்ந்து நகர்மன்ற கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் நகர்மன்ற தலைவியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் கூட்டமானது பரபரப்பாக காணப்பட்டது. அப்போது திடீரென்று குறுக்கிட்டு பேசிய சட்டமன்ற உறுப்பினர் ராஜா, நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் கட்டப்பட்டு வரும் எலக்ட்ரிக் சுடுகாடு கட்டுவதை மதவாதத்தை கொண்டு சுடுகாட்டு பணிகளை நிறுத்திட்டாங்க, அதற்கு அதிமுக என்ன செய்தீங்க என்று சட்டமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்பினார். சுடுகாடு கட்டக்கூடிய இடத்தில் கோவில் கிடையாது, அது மடம். பிள்ளையார் சிலை வைத்தால் கோவிலாகி விடுமா? பிள்ளையார் சதுர்த்தி அன்று கூட சரக்குத்தான் அடிக்காங்க. எதுவுமே இல்லாத கற்சிலையை வைத்தால் கோவில் ஆகுமா? மதத்தை பதிவு செய்து திட்டத்தை நிறைவேற்ற விடாம செய்தாங்க என சட்டமன்ற உறுப்பினர் ராஜா பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக நகர்மன்ற துணைத் தலைவர் கண்ணன் தலைமையிலான உறுப்பினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு நகராட்சிக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி வெளிநடப்பு செய்தனர். பின்னர் நகர்மன்ற கூட்டமானது திமுக உறுப்பினர்களை கொண்டு நடத்தப்பட்டு பின்னர் முடிவுற்றது.